திருப்பாதீங்க, திருப்பாதீங்க, மொபைல் திருப்பாதீங்க, ஒரு நிமிஷம் வந்துட்டேன். ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுடைய ராஜா ராஜசேகர். நம்ம Hosur Rider channel subscribe பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து வீட்டு தோட்டம் பண்ணலான்னு இயற்கை முறையில் வந்து நம்ம காய்கறிகள் எல்லாமே வளர்க்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். அது ஒரு 6 மாதமாக பண்ணியிருந்தோம். பட் வந்து எதுவும் பண்ண முடியல. இந்த 5 சென்ட் நிலத்தில் வந்து நம்ம வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான இயற்கை சார்ந்த அதுதான் ஃபெர்டிலைசர் அந்த மாதிரி இந்த கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணாமல் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த உளுந்தை போட்டிருந்தோம். இப்போ வந்து அந்த உளுந்தை வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாமே ஒவ்வொரு ஒரு 5 5 செடி வைக்கலாம்னு சொல்லிட்டு அது பிளான் பண்ணியிருக்கேன். அது வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக வந்து எடுத்து போடுறேன், அது பாருங்கள். நம்ம சேனலில் 2 டைப்ஸ் ஆஃப் வீடியோஸ் வரும். ஒன்று வந்து ட்ராவல் லாக்கு, இன்னொன்று அக்ரிகல்ச்சர் சம்மந்தமானது. இப்போது நம்ம வந்து இதில் பார்க்க போகிறது என்னென்னா, இது முழுசும் வந்து இந்த செடி எல்லாமே இருக்கு இல்லையா, இதெல்லாமே எடுத்துட்டு உளுந்து, துவரம் பருப்பு, சாரி துவரம் பருப்பு செடி எல்லாமே இருக்குது. இது எல்லாமே எடுத்துட்டு நம்ம வந்து புதுசாக வந்து பண்ண போகிறது. டெய்லி ஒரு வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அந்த தென்னை மரம் தெரியுது இல்லைங்களா, அந்த காம்பவுண்டுக்குள்ளே தானே நம்ம வந்து இப்போது நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து வளர்க்க போகிறோம். செடி எல்லாமே பறிச்சிட்ருக்கோம், பார்க்கலாம் நீங்கள். நானும் அப்பாவும் பறிச்சிட்ருக்கோம். ஏன் நம்ம வந்து இந்த 5 சென்ட்டில் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் வந்துச்சுன்னா, நம்ம வந்து தோட்டம் இருக்குது, 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது. ஆனால் வந்து 2 ஏக்கர் தோட்டத்துக்கு நம்ம வந்து ஒரே ஒரு கிராப் தான் வைப்போம். அதெல்லாம் வந்து அது சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதே நம்ம வீட்டுக்கு தேவையானது சரி நம்ம இங்கே ஒரு 5 சென்ட் இருக்குல்ல, அதில் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அதுவே உங்களுக்கு வீடியோவாக எல்லாமே என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் அதெல்லாமே அப்டேட் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணது தான். இப்போ இது நம்ம சேனலில் வந்து வீட்டு தோட்டம் சீரியஸ்ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எபிசோடாக போடலான்னு சொல்லிட்டு ஐடியா இருக்குது. எபிசோடு மீன்ஸ் அதை நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவும் போடலான்னு இருக்கோம். இப்போ வந்து செடியெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ அங்கே இருந்த செடி எல்லாமே எடுத்து சைடில் போடணும், சைடில் கொண்டு போய் தூக்கி போடணும். ஏன்னா உள்ளே வந்து நம்ம நெருப்பு வைக்க முடியாது, அது காஞ்சிச்சுன்னா வெளியே நெருப்பு வச்சுக்கலாம். அப்படியே வந்து நம்ம வந்து அந்த மருந்து கூட அடிச்சிட்டோங்க. என்னென்னா அந்த களை அதிகமாக இருந்ததுனால மருந்து கூட அடித்தாச்சு. நம்ம வீட்டுக்கு தேவையானது ஒரு முயற்சி தான், நம்மளே வந்து தயார் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அது கெமிக்கல் எந்த கெமிக்கலும் பயன்படுத்தாமல் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆர்கானிக்காக ஒரு ஹெல்த்தி ஃபுட்டாக வந்து நம்ம பண்ணுவோம். நமக்கு தேவையானது நம்ம தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீட்டு தோட்டம் சீரியஸ் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுடைய ஆதரவு நமக்கு எப்பவும் தேவை. இது இல்லாமல் வந்து நம்ம ட்ராவல் லாக்ஸும் வரும். ஆனால் ரீசெண்டாக நான் வந்து எந்த வீடியோவும் போஸ்ட் பண்ண முடியல, ஏன்னா எங்கேயும் போக முடியல. போக போக வந்து எல்லாமே கண்டினியூஸாக வீடியோ வரும். ஒரே சேனலில் 2 டைப்ஸ் ஆஃப் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிட்டேங்க. அதுக்கு தனி இதுக்குன்னு தனின்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணலை.
இப்போ மருந்து அடிச்சிட்டு இருக்கோம். இந்த மருந்து அடிக்கக்கூடாது, இருந்தாலும் வந்து வேறு வழி இல்லை. சரி, இந்த டைம் மட்டும் அடிச்சிருவோம், ஏன்னா அதிகமாக களை இருக்கிறதுனால அடிச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான். இப்போ வந்து களை மருந்து அடித்ததுனால ஒரு குறைஞ்சது ஒரு 15 நாள் நம்ம வந்து அதுக்குள்ளே எதுவும் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் வந்து 15 டேஸ் கழித்து தான் வீடியோ வரும். ஓகேங்களா? தயவு செஞ்சு உங்களுடைய ஆதரவு தாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு செடியும் எந்த முறையில் வந்து வளர்க்குறோம், வளர்க்கப்படும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே நான் தெளிவாக சொல்லுறேன். எல்லாமே நமக்கு அனுபவம் இருக்குது, இருந்தாலும் வந்து அனுபவம் இருக்குது. அதனால் நான் வந்து உங்களுக்கு சிறப்பாக சொல்லித்தரேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு டிஃப்ரெண்ட் கிராப்ஸ் வந்து நம்ம இதில் வைக்க முடியுமோ அவ்வளோ வைக்க போகிறோம். ஆனால் வந்து மரம் வகையெல்லாம் எதுவும் வைக்க முடியாது. ஏன்னா இது கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மண் லெவல் பண்ணுற ஐடியா இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு வந்து மரம் அந்த வகையெல்லாம் எதுவும் வைக்கலை, செடி வகைகள் தான் மட்டும் வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கு. பாருங்கள், நல்லா இருக்கும். உங்களுடைய ஆதரவு தாங்க. சரி, இந்த வீடியோத்தோட முடிச்சிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.